உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முடக்கு தோஷம் அப்படின்னு சொல்லப்படுற பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்ன சார்?
ஒரு மனிதன் எந்த காரணத்திற்காக வேண்டுமானாலும் அவன் கொலை பாதகம் செய்தால் அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். நமக்கு 16 விதமான கர்மாக்கள் இருக்கும். அந்த கர்மாவில் முதல் கர்மாவாக இந்த பிரம்மஹத்தி தோஷம் நம்மளுடைய பிறப்பிலேயே இது படிய ஆரம்பிக்குது.
இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவரோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் சார்?
குருவும் சனியும் ஒரு வீட்டில் இணைந்திருந்தாலோ, குரு பகவான் 5, 7, 9 என்ற பார்வை பார்த்தாலோ, சனி பகவான் குருவை 3, 7, 10 என்ற ஸ்தான பலன்களை பார்த்தாலோ அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருப்பதாக அர்த்தம்.
ஜோதிட ரீதியாக இந்த தோஷத்துக்கு என்ன பரிகாரம் சார்?
2 ஆலயங்களுக்கு சென்று வந்தால் நிச்சயமாக அந்த பிரம்மஹத்தி பரிகார சாந்தி ஏற்படுவதாக ஜோதிட சாஸ்திர நூல்கள் குறிப்பிடுகின்றன.
இல்ல சித்தர்கள் ஏதாவது பரிகாரம் சொல்லியிருப்பாங்கல்ல?
ஆமாம், சித்தர்கள் முதல்ல புறத்தில் எந்த பரிகாரமும் சொல்ல மாட்டாங்க. புறத்துலனா
உண்மையிலேயே அந்த தியானம் தவம் மூலியமா சித்தர்கள் நமக்கு போதிப்பது என்ன?
இந்த 100 தேடல் தேடுறல்ல, முதல் தேடல் கடவுள்ன்ற அந்த கடவுளை நினைக்க பழகிட்டா இந்த 100 தேடல் உனக்கு இலவசமாக கிடைச்சிரும் ராஜா.
சாதாரண ஒரு எளிய மனிதர்கள் இந்த தியானத்தை தவங்கத்தை வந்து மேற்கொள்ள முடியாதா?
ஆணவம் இருப்பவனால் தியானம் செய்ய முடியாது. முதல்ல ஆணவம் இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய சந்தேகங்களுக்கு தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
முடக்கு தோஷம் அப்படின்னு சொல்லப்படுற பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்ன சார்? இது வந்து ஒருத்தருக்கு ஏன் ஏற்படுது?
ஆதன் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சமர்ப்பணம் செய்து, முடக்கு தோஷம் என்றால் என்ன அல்லது பிரம்மஹத்தி தோஷம் என்றால் என்ன, அது எப்படி ஏற்படுகிறது, அதான் நம்ம உங்களுடைய கேள்வி.
ஆமாங்க சார்.
அதாவது படைப்பு கடவுள் என்று சொல்லக்கூடியவன் பிரம்மன். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களெல்லாம் படைத்தவன் பிரம்மன். அந்த பிரம்மன் படைத்த உயிர்களை கொலை பாதக செயலுக்கு உட்படுத்தினால், அதாவது ஒரு உயிரை நாம் கொலை செய்தால், எதற்காக? ஒரு சொத்து தகராறுக்காக அல்லது பண தேவைக்காக அல்லது பொருளாதார வசதிக்காக அல்லது ஆணவத்திற்காக, இப்படி ஒரு மனிதன் எந்த ஒரு காரணத்திற்காக, ஒரு மாற்றான் மனைவியை அனுபவிப்பதற்காக எத்தனையோ யுத்தங்கள், போர்கள் இப்படி நிறைய இந்த உலகத்தில் நடந்திருக்கு இல்லையா? ஒரு மனிதன் எந்த காரணத்திற்காக வேண்டுமானாலும் அவன் கொலை பாதகம் செய்தால் அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும். அவனுடைய தலைமுறைக்கு 7 தலைமுறைக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுவதாக. இதற்கு இரத்தக்கரை படிந்த கரங்கள். நமக்கு 16 விதமான கர்மாக்கள் இருக்குமோ, அந்த கர்மாவில் முதல் கர்மாவாக இந்த பிரம்மஹத்தி தோஷம் நம்மளுடைய பிறப்பிலேயே இது படிய ஆரம்பிக்குது.
இதுல வந்து சார் இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு உயிர்களை கொலை செய்தால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, உயிர்கள் அப்படின்னா வெறும் மனித உயிர்கள் மட்டும்தானா? விலங்குகள் இதெல்லாம் சேராதா?
விலங்குகளையும் கொலை செய்தல். அதனால்தான் நம்மளுடைய வள்ளலார், வள்ளுவர் போன்றவெல்லாம் பாருங்க, கொல்லால் புலால் மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும். ஸோ விலங்குகளை கொலை செய்தால் கூட வள்ளல் பெருமான் புலால் மறுத்தலை சொல்லியிருக்கிறார். இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நிறைய பேர் புலால் உணவை உட்கொண்டுட்டு இருப்பாங்க. புலால் உணவை உட்கொள்வது தவறா சரியான்ற கேள்விக்கான பதிலை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். ஆனால் உயிர்கொலைகள் செய்தால் நிச்சயமாக பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும்.
கண்டிப்பா. இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஒருத்தருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவரோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் சார்?
அற்புதமான கேள்வியோடு நம்ம துவங்குறோம். அவருடைய ஜாதக அமைப்பு, அதாவது அந்த பரம்பரை, அந்த 7 தலைமுறை சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த 7 தலைமுறை பரம்பரையில் எப்படி அது அமையும் அப்படின்னா, இப்போ இந்த ஜாதக கட்டத்தை பார்த்தீங்கன்னா 12 கட்டங்கள் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அதாவது மேஷத்தில் தொடங்கி மீனம் வரைக்கும் 12 கட்டங்கள் இருக்குது. இந்த 12 கட்டங்களில் எந்த கட்டத்தில் எதில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் அல்லது எந்த லக்னமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் குருவும் சனியும் எந்த கட்டத்தில் இணைந்திருக்கிறதோ, குரு சனியும் எந்த கட்டத்தில் இணைந்திருக்கிறதோ, அல்லது குரு பகவான் தான் நின்ற வீட்டிலிருந்து சனி பகவானை 5, 7, 9 என்ற பார்வை பார்த்தாலும், குருவும் சனியும் ஒரு வீட்டில் இணைந்திருந்தாலோ, அல்லது குரு பகவான் 5, 7, 9 என்ற பார்வை பார்த்தாலோ, அல்லது சனி பகவான் குருவை 3, 7, 10 என்ற ஸ்தான பலன்களை பார்த்தாலோ அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருப்பதாக அர்த்தம். இதையும் தவிர்த்து 5வது வீடு என்று சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதுக்கு அடுத்தது புத்திரபாகியஸ்தானம். இந்த 5வது வீடு இந்த பக்கம் பூர்வ புண்ணியத்தையும் இந்த பக்கம் புத்திரபாகியஸ்தானத்தையும் குறிக்குது. இந்த பூர்வ புண்ணியத்திலையும் புத்திரபாகியஸ்தானத்திலையும், அதாவது 5ஆம் வீட்டில் இந்த குரு சனி சேர்க்கை இருந்தால் அவர்கள் குடும்பத்திலே குழந்தை பாக்கியம் இருக்காது.
திருமண தடைகள் ஏற்படும். எந்த தொழில் செய்தாலும் முடக்கி வைத்துவிடும். அதாவது குரு பகவான் ஒருவருக்கு அருள் செய்தால் கோடி கோடியாக சம்பாதிப்பார். சுக்கிர பகவான் ஒருவருக்கு அருள் செய்தால் லட்சம் லட்சமாக சம்பாதிப்பார். இந்த பணமெல்லாம் முடக்கப்பட்டு ஒரு பிரம்மஹத்தி தோஷமாக எந்த தொழில் தொட்டாலும் எது தொட்டாலும் தடை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவதுதான் இந்த ஜாதக, அதாவது இந்த குருவும் சனியும் நின்ற பலன்கள், பார்வை பலன்கள்.
ம்.
இதற்கு என்ன அடிப்படை காரணம்? அந்த பூர்வ கர்மத்திலே நாம் இரத்தக்கரையோடு கொலை பாதகத்தோடு இந்த பூமிக்கு வந்திருந்தால், ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க, மனிதன் மனிதனை மட்டுமல்ல எந்த உயிர்களை கொன்றாலும், ஏன்னா அதுவும் இறைவனுடைய உயிர், அதையும் பிரம்மன் தானே படைக்கிறான்.
ம். ம்.
அதனால்தான் ஞானிகள் புலால் மறுத்தலை மிக முக்கியமாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஸோ அந்த புலால் மறுத்தலோடு இந்த ஞான பயணத்தை தொடங்குவோம்.
கண்டிப்பா சார். இப்போ இதுக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்துட்டு ஜாதகத்திலையும் சரி ஜோதிடத்திலையும் சரி கண்டிப்பா ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும், ஒரு பரிகாரம் இருக்கும்.
தீர்வு இருக்கும் கண்டிப்பாக.
இதுக்கு வந்து ஜோதிட ரீதியாக இந்த தோஷத்துக்கு என்ன பரிகாரம் சார்?
அதாவது பூட்டு இல்லாமல் கண்டிப்பாக பூட்டு தயாரிக்கும் போதுமே சாவியும் தயாரிச்சிடுறாங்க.
அதுவும் சித்தர்கள் ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல? ஆமா.
ஸோ பிரச்சனை இருக்கும் போதுமே நிச்சயமாக அதற்கான திறவுகோல் இருக்கும். இதற்கான பரிகாரங்களாக சித்தர்களுடைய பரிகாரத்துக்கிட்ட நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜோதிட சாஸ்திரங்கள், ஆனால் இந்த ஜோதிடத்தில் எழுதியதும் சித்தர்கள் தான். ஏன்னா வானசாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம் எல்லாத்தையும் குறிப்பிட்டது அவங்க தான்.
ம்.
ஆனால் சித்தர்கள் பரிகாரம் என்பது தீட்சை சம்பந்தப்பட்டது, ஒரு ஞான ரகசியம். அதை நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஜோதிட பரிகாரமாக ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறேன். அதாவது ஜாதக கட்டத்தில் 5ஆம் வீட்லேயோ அல்லது வேறு எந்த இடங்கள்லையோ குருவும் சனியும் ஒன்றாக இணைந்திருந்தால், அல்லது குரு பகவானை சனி பகவான் பார்த்தாலோ அல்லது சனி பகவானை குரு பகவான் பார்த்தாலோ இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கும். இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருப்பவர்கள் 2 ஆலயங்களுக்கு சென்று வந்தால் நிச்சயமாக அந்த பிரம்மஹத்தி பரிகார சாந்தி ஏற்படுவதாக ஜோதிட சாஸ்திர நூல்கள் குறிப்பிடுகின்றன.
ம்.
ஒன்று, கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி என்று சொல்லக்கூடிய மகாசிவன் அமர்ந்திருக்கக்கூடிய ஆலயமான திருவிடை மருதூர். அந்த திருவிடை மருதூருக்கு இரவு சென்று, அதாவது தலைவாசல் வழியாக இரவு சென்று அந்த ஆலயத்திலே தங்கி அந்த பின்புறம், அதாவது கொல்லைப்புறம் வழியாக மறுநாள் வெளிவர வேண்டும் என்று அந்த சாஸ்திரம் சொல்கிறது.
ம்.
இரண்டாவது பரிகாரம், குருவும் வாயுவும் இணைந்திருக்கக்கூடிய தலம். அது எது அப்படின்னா கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் கஷேத்திரம்.
ம்.
குரு என்று சொல்லக்கூடிய அந்த ஆதி குருவும் வாயு என்று சொல்லக்கூடிய காற்று கிரகமான சனி பகவானும் இணைந்திருக்கக்கூடிய தலம் குருவாயூர் கஷேத்திரம். அந்த ஆலயத்திலும் சென்று இரவு முழுக்க தங்கி இருந்து அங்கே அந்த கொடிமரத்திற்கு அருகே ஒரு கண் மணி போல ஒரு பெரிய பாத்திரத்திலே அந்த மணிகளை போட்டு வைத்திருப்பார்கள். நீங்கள் அந்த ஆலயம் சென்றால் கண்டிப்பாக அந்த கொடிமரத்திற்கு அருகிலேயே அந்த பாத்திரம் இருக்கும். அந்த பாத்திரத்திலே எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நோய் நொடிகளாக இருந்தாலும் அதை நாம் துளவி அந்த நம்முடைய தோஷங்களையெல்லாம் அதில் இறக்கி வைத்துவிட்டு அந்த பகவானுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கினால் என்னுடைய எடைக்கு எடை சர்க்கரையோ தண்ணியோ உங்களுடைய வசதிக்கு ஏற்றபடி பகவானுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்று அந்த ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன.
ம்.
ஒன்று கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர், இரண்டாவது குருவாயூர் சேத்திரம்.
ம்.
இதுதான் ஜோதிட சாஸ்திர ரீதியாக பிரம்மஹத்தி தோஷத்துக்கு சொல்லப்பட்ட மிகச் சிறப்பான பரிகாரம்.
Okay sir. இல்லை சித்தர்கள் ஏதாவது பரிகாரம் சொல்லியிருப்பாங்கல்ல?
ஆமாம், இதையும் சித்தர்கள் தான் சொன்னாங்க.
ஓகே.
ஆனால் சித்தர்கள் அடுத்த நிலையில் ஒரு விசேஷமான பரிகாரம் சொல்கிறாங்க.
ம்.
சித்தர்கள் முதல்ல புறத்தில் எந்த பரிகாரமும் சொல்ல மாட்டாங்க. புறத்துலனா நமக்கு வெளியில் அங்கே போய் அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இல்லை இந்த மாதிரி பரிகாரம் பண்ணு, இந்த இரவு தங்கு, இல்லை எடைக்கு எடை கொடு, இல்லை அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு புறத்தில் எந்த பரிகாரமும் சொல்லாதவர்கள் சித்த புருஷர்கள்.
ம். சித்தர்கள்.
அப்போது இந்த தேகம் என்று சொல்லக்கூடிய இந்த அகத்தில், இந்த தேக கூட்டுக்குள்ள இது எப்படிப்பட்டது? உடல், மனம், உயிர் என்று சொல்லக்கூடிய மூன்று பொருள்களால் ஆன இந்த தேகத்துக்குள்ள ஒரு பரிகாரத்தை சித்தர்கள் முன்மொழிகிறாங்க. இந்த தோஷம் எதனால் வருது அப்படின்னா, குருவும் சனியும் இணைந்த இடம் இணைந்தால், ஒரு ஜாதகத்திலே குருவும் சனியும் இணைந்தால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது.
ம். ம். தோஷம் ஏற்படும்.
இதே மாதிரி, அதாவது நம்முடைய தேகத்திலே குருவும் சனியும் இணைந்திருக்கக்கூடிய இடம் எது
ம்.
அப்படிங்கிறத ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, தேடுறாங்க. பல நுட்பங்களோடு அதை ஆராய்ச்சி பண்ணுகின்ற போது நீங்கள் வாஸ்துவினுடைய வரைபடம் பார்த்துருப்பீங்க.
ம்.
அந்த வாஸ்து வரைபடம் பார்த்தா அந்த பகவான் வந்து தன்னுடைய தலையை ஈசான்ய பாகத்தில் வைத்து படுத்திருப்பது போல் ஒரு வரைபடம் இருக்கும். பார்த்துருக்கீங்களாமா?
கண்டிப்பாக சார்.
அப்போது நம்மளுடைய தேகத்திலே ஈசான்ய பாகம் எதுவாக இருக்கிறது?
ம்.
தலையாக இருக்கிறது
ஓகே. ம்.
இல்லையா?
ஆமாம்.
அதுதான் நம்ம ஞானிகள் வந்து ஒரு அழகான ப்ராவர்ப், ஒரு பழமொழி சொல்கிறாங்க, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்.
ம்.
அப்போ இந்த சிரசுக்குள்ள குருவும் சனியும் இணைந்த ஒரு தலம் இருக்கு. அப்போ குரு என்றால் என்ன? வெளிச்சம், அந்தணர்.
ம்.
குரு என்ற கிரகம் எதை குறிப்பது?
ம்.
அந்தணர். அதுக்கு அந்தணருக்கு இன்னொரு ஒரு தமிழ் அழகான வார்த்தை இருக்கு. என்ன தெரியுங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையா சார்?
பிராமணர்கள் அல்லது பார்ப்பான்.
பிராமணர்கள். ம். ம்.
அப்போ நம்ம உடம்புக்குள்ள பார்க்கக்கூடிய பொருள் எது? அந்த பார்ப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த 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 இடத்துக்கு பேர் கண்கள்னு பேர். நம்ம உடம்புல பார்க்கக்கூடிய பொருள் என்ன?
ம்.
பார்ப்பான்.
பார்ப்பாங்க.
எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பார்ப்பானுக்கு பேர் தான் குருஸ்தலம்னு பேர்.
ம். ஓகே.
அந்த குருவை அதற்குள்ளே இருக்கக்கூடிய கனல் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வெப்ப கிரகம், வாயு கிரகமாகவும் வெப்ப கிரகமாகவும் வெப்பமான காற்று வீசக்கூடிய அந்த அதற்குள்ளே இருக்கக்கூடிய கனல் தீட்சை.
ம். ம்.
ம்.
இந்த ஒரு முக்கியமான ரகசியம் என்னென்னா, இந்த தேகத்துக்குள்ள குரு பகவான் எங்கே இருக்காரு அப்படின்றத ஞான சர்க்குரு முகமாக தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு அதற்குள்ள களிம்பு அணுகாத, குற்றம் அணுகாத கனலை சேர்க்கணும்.
ம்.
சேர்த்தால் குருவும் சனியும் இணைஞ்சா புறத்தில் பிரம்மஹத்தி தோஷம், அகத்தில் பிரம்மனாகக்கூடிய யோகம்.
ம். ம். ம்.
இதுதான் சித்தர்கள் சொல்றாங்க. ஒரு பொருள் புறத்தில் வெளிப்புறத்தில் இணைந்தால், குருவும் சனியும் வெளியில் இணைந்தால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும்.
ம்.
ஆனால் அதே பொருள் தலைகீழ் சூத்திரமாக நமக்குள் அது இணைந்தால் அது பிரம்ம ஞானமாக, பிரம்ம ஐக்கியமாக, நமக்குள்ளேயே அகம் பிரம்மாஸ்மியாக, நாமே பிரம்மமயமாக ஆகக்கூடிய ஒரு அற்புதம். இப்போ தோஷ நிவர்த்தி எவ்வளோ ஒரு அற்புதம் இருக்குது பார்த்தீங்களா?
கண்டிப்பா. ம்.
இப்போது நாம் இந்த இடத்துல தான் அதை எப்படி அறிந்து கொள்வது, அதை எந்த சர்க்குருவை தேடுவது, அந்த சர்க்குருமார் நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதலை காட்டுவார்கள், அவர்கள் எப்படி இந்த குருவையும் சனியையும் ஒன்றாக இணைத்து தருவார்கள் என்று ஞான சர்க்குருமார்களுடைய பயணத்தை நாம் தொடரணும்.
கண்டிப்பா.
தொடர்ந்தால் பாருங்க, ஜோதிட பரிகாரம் கடந்து, சித்தர்கள் பரிகாரம் கடந்து, இப்போ இதை பார்த்தோன்னா நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிடும்.
ம்.
இப்போ நீங்கிறதுக்கு நமக்கு ஒரு அடையாளம் வேணும் இல்லை?
ம்.
அது என்ன அடையாளம் அப்படின்னா, உங்களுடைய எல்லா முடக்கும் அந்த குருவை, அதுவா குரு பார்க்க கோடி நன்மை விளையக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த ஞான தரிசனம் ஏற்படுத்தும்.
கோடி நன்மை.
எல்லா தடைகளும், எல்லா தோஷங்களும், எல்லா பாவக்கட்டுகளும், எல்லா விதமான சர்வ சகல தோஷங்களும் ஜாதகத்தையே தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு இந்த ஞான தீட்சை உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
அப்போ நல்லா ஒரு நுட்பமான விஷயம், ஜோதிட பரிகாரம் புறத்தில் செய்வது, சித்தர்கள் பரிகாரம் அகத்தில் செய்து கொள்வது.
கண்டிப்பா சார். ஒரு முக்கியமான ஒரு எளிய கருத்தை வந்து அழகா சொன்னீங்க எங்களுக்கு, நல்ல விஷயத்த.
நன்றிம்மா.
கண்டிப்பாக. இதுல வந்து பாத்தீங்கன்னா சார், நிறைய கோயில்களை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முனிவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் தவக்கோலத்துல தியானம் செய்யற மாதிரி ஒரு போஸ்ட்ல வந்து உட்காந்துருப்பாங்க. அங்க இருக்கிற சிலைகள் எல்லாமே அப்படிதான் இருக்கும். உண்மையிலேயே அந்த தியானம் தவம் மூலியமா சித்தர்கள் நமக்கு போதிப்பது என்ன சார்?
ரொம்ப ரொம்ப விசேஷமான கேள்வி. பிரம்மஹத்தி தோஷத்துலேருந்து சித்தர்கள் கிட்ட வந்துட்டோம்.
ம்.
அற்புதமாக. இப்போது தியானம், இப்போ ஒரு இன்றைக்கி எல்லாரும் ஒரு வகுப்புக்கு போகிறாங்க. அந்த வகுப்புக்கு என்ன சொல்கிறாங்க? வீட்டிலேருந்து கிளம்பும் போதும், அம்மா நான் மெடிடேஷன் கிளாஸ்க்கு போயிட்டு வரேன். ஒரு பையன் சொல்கிறான், அப்பா நான் மெடிடேஷன் கிளாஸ்க்கு போயிட்டு வரேன். மெடிடேஷன் என்ற வார்த்தை ஆங்கில பதம் இல்லையாம்மா?
ம்.
மெடிடேஷன் என்பது என்ன வருஷன்?
ம். ஆங்கிலம்.
ஆங்கில வருஷன். இந்த மெடிடேஷன் என்ற வார்த்தைக்கு எத்தனையோ வகுப்புகள் இருக்குது, விதவிதமான வகுப்புகள் இருக்குது, கிளாஸ் இருக்குது, யோகா கிளாஸ் இருக்குது, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வகுப்புகள் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் என்ன பேர்? மெடிடேஷன் கிளாஸ்க்கு போயிட்டு வர.
மெடிடேஷன். ம்.
இப்போ what is the meaning of meditation? Meditation என்ற வார்த்தையினுடைய தமிழ் அர்த்தம் என்ன சொல்லுங்கம்மா.
ம். தியானம் பண்றது, மனசை ஒருமுகப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க.
அது இருக்கட்டும். இப்போ நான் என்ன கேள்வி கேட்டேன்?
ம்.
மெடிடேஷன் என்ற வார்த்தையின் தமிழ் பதம். நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க?
தியானம்.
தியானம் என்ற சான்ஸ்கிரிட் வெர்ஷனை சொல்கிறீங்க.
வடமொழி பதம். தியானம் என்பது
ஓ, தியானம்ங்கிறதே வடமொழியா?
வடமொழி வார்த்தை. அப்போ மெடிடேஷனுடைய தமிழ் அர்த்தம் என்ன?
ஓ, தவம். தவம்னு வருமா?
தவம் இருக்கட்டும், மெடிடேஷனுடைய சரியான தமிழ் அர்த்தத்தை தெரிஞ்சு கொண்ட பிறகு தானே நம்ம மெடிடேஷன் வகுப்பு போய் அதனுடைய பலனை நாம் அனுபவிக்க முடியும்.
ம். நான் இத்தனை நாள் அதை தியானம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் சார்.
தியானம் என்பது சான்ஸ்கிரிட் வெர்ஷன்.
ஓகே.
இப்போது நாம் ஒரு கோவிலுக்கு போகிறோம்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு விசேஷமான கஷேத்திரம், உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் திருப்பதி கோவில், அல்லது திருவண்ணாமலை அண்ணாமலை கஷேத்திரம், இல்லை உங்களுக்கு பிடித்த எந்த தலம், ஒரு விசேஷமான தலம், எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாவோ இல்லை அப்பாவோ இல்லை உங்களுடைய மகனோ மகளோ ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்
என்ன கேட்பாங்க அப்படின்னா, அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தியே தரிசனம் ஆச்சான்னு கேட்பாங்க.
ம்.
என்ன கேட்பாங்க? தரிசனம் ஆச்சா.
தரிசனம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தியே தரிசனம் ஆச்சான்னு கேட்பாங்க.
ம்
தரிசனம்னா என்ன?
ம். சாமி கும்பிட்றது.
தரிசனம் என்பது வடமொழி சொல்.
ம். ஓ, அதுவுமா?
தரிசனம் என்பது சான்ஸ்கிரிட் வார்த்தை. அதனுடைய சரியான தமிழ் பதம் என்ன அப்படின்னா, கோயிலுக்கு போனியே சாமியை பார்த்தியா, பார்த்தியா, பார்த்துட்டு வந்தியா. இப்போ தரிசனம் is equal to பார்த்தல்.
ம்.
தரிசனம் என்ன? என்ன பார்த்தல்.
பார்த்தல்.
வேறு ஏதாவது பொருள் இருக்கா? வேறு ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம் தமிழில்.
ம். இல்லை, பார்த்தல்.
தரிசனம்னா பார்த்தல்.
ஆமாம்.
நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்டைலாக தர்ஷன்னு சொல்லிக்கலாம், அவ்வளோதான். பட் தரிசனம் என்பது வடமொழி பதத்தினுடைய திரிபு. ஆனால் அதனுடைய சரியான தமிழாக்கம் பார்த்தல்.
ம்
அப்போது தியானம், மெடிடேஷன் என்றால் தியானம். எல்லாரும் யாரை கேட்டாலும் தியானம்னு சொல்லுவோம். ஆனால் தியானம்னா பார்த்ததை நினைத்தல்.
ம். ஓ,
பார்த்ததை நினைத்தல்.
நினைத்தல்.
எதை பார்த்தோம், எதை நினைக்கணும்? இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பேட்டி ஆரம்பிக்கும் போதும் தியானத்துக்கு மெடிடேஷனுக்கு இன்னொரு வார்த்தை சொன்னீங்க. என்ன சொன்னீங்க?
ம்.
தவம்னு சொன்னீங்க.
தவம்னு சொன்னேன்.
தியானம் என்றால் நினைத்தல். நினைத்தலில் நிலைத்தலுக்கு பேர் தான் தவம்.
ம்
அப்போ தவம்னா என்ன அர்த்தம்? எதை நினைக்கிறோமோ அதில் நாம் நிலைத்தால் அதற்கு தவம்னு பேர். இப்போ நம்ம எதை நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில்? காசு, பணம், மனைவி, மக்கள், புகழ், செல்வாக்கு, ஆடம்பரம், காரு, வீடு, பணம், அப்புறம் பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, அடுத்தவனை கெடுக்கிறது, இல்லை நாம் எப்படி வாழ்கிறது, எப்படி அடுத்தவனை கெடுக்காமல் கூட நாம் எப்படி, ஸோ வாழ்க்கையினுடைய வெற்றியை நோக்கியே நாம் ஏகப்பட்ட நம்மளுடைய லிஸ்ட்டு பார்த்தா ஒரு 100 இருக்கும், சில பேருக்கு 1000 கூட இருக்கும்.
ம்.
அந்த 100க்கு அடியில் கடைசியில் கடவுள்னாவது எழுதி வைக்கிறோமா நம்ம? இல்லை 1000க்கு அடியிலையாவது கடவுள்னு எழுதி வைக்கிறோமா? தேவைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 100 தேடல் தேடுறல்ல, முதல் தேடல் கடவுள்ன்ற அந்த கடவுளை நினைக்க பழகிட்டா இந்த 100 தேடல் உனக்கு இலவசமாக கிடைச்சிரும் ராஜா.
நீ 100 தேடி தேடி அலையிற பாரு, உன்னுடைய காலம், உன்னுடைய பிறப்பே வீணாக போயிடுது. அப்போ நீ 100 தேடி உன்னுடைய பிறப்பு வீணாக போகணுமா? ஒன்னே ஒன்றை தேடி 100 அனுபவிக்கலாமா? அந்த ஏகத்தை, அந்த ஒன்றை நினைப்பதற்கு பெயர் தான் தியானம். அந்த ஒன்று எதுங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம்.
கண்டிப்பாக சார். நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தியானம், நான் சொன்ன மாதிரி இந்த தியானம், தவம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு பெரிய மகான்கள், ரிஷிகள் அவங்க மட்டும்தான் பண்ண முடியுமா? சாதாரண ஒரு எளிய மனிதர்கள் இந்த தியானத்தை தவங்கத்தை வந்து மேற்கொள்ள முடியாதா? அப்படி பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும் சார்? ஏன்னா இப்போ ஒரு இடத்துல ஒரு 5 நிமிஷம் உட்காரணும் அப்படின்னாலுமே மனசு எல்லா பக்கமும் அலப்பாயும். அதை இழுத்து பிடிச்சி ஒருமுகப்படுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்.
கஷ்டமான விஷயம். ஆமாம்,
அது எப்படி ஃபர்ஸ்ட் தியானம் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் பின்பற்றணும்?
ரொம்ப ரொம்ப சிம்பிள். முதல்ல தேடல், நாம் வந்து தேடிக்கிட்டே இருக்கோம். இப்போ நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு உட்காடுறீங்கம்மா, ஒரு குருவை சந்திக்கிறோம். நீங்கள் தியானம் பண்ணணுன்னாலே யாரோ குருவை போய் தேடணும், அவர் ஏதோ ஒன்று சொல்லி தருவார். இங்கே என்ன பிரச்சனை நிகழுது அப்படின்னா, தியானம் வந்து ரொம்ப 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 எளிமையானது. ஒரு ஆலயத்துக்கு போய் நீங்கள் ஒன்றும் இல்லை, சென்னையிலேருந்து எங்கேயோ ஒரு ஊருக்கு போகிறீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, பஸ்ஸு பிடிச்சி போகிறீங்க, ட்ரெயின் பிடிச்சி போகிறீங்க, ஃப்ளைட் பிடிச்சி போகிறீங்க, அங்கே க்யூவில் நிற்கிறீங்க, அதுக்கு டிக்கெட் வாங்குறீங்க, அதுக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணுறீங்க, சடங்குகள், இவ்வளோ வேலை உங்களால் ஈஸியாக பண்ண முடியுது. ஒரு 5 நிமிஷம் உட்கார முடியலன்றீங்களே, எவ்வளவு வேலை பண்ணுறீங்க? ஒரு 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணுறீங்க, 10 மணி நேரம் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை வெளிநாடுகள்லேருந்து வரணும்னா ஒரு நாள் ட்ராவல் பண்ணுறீங்க, கஷ்டப்பட்டு ஃப்ளைட்டில் உட்காந்துட்டே வரீங்க, ட்ரெயினில் உட்காந்துட்டே வரீங்க, எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. அந்த கோயிலுக்கு போய் ஒரு 10 நிமிஷம் அந்த பரிகாரம் பண்ணும், மொட்டை அடித்தா போதும், காது குத்துனா போதும். ஸோ எவ்வளவு உங்களுக்கு கஷ்டமான வேலையெல்லாம் ஈஸியாக தெரியுது. ஆனால் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க அப்படின்னா முடிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஞானிகள் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஆணவம். ஆணவம் இருப்பவனால் தியானம் செய்ய முடியாது. முதல்ல ஆணவம் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. உங்களுக்கு ஈகோ இருக்குன்னு தெரியுமா? நான் நல்லா தானே இருக்கேன், நான் 10 பேருக்கு உதவி தானே செய்கிறேன், நான் எளிமையாக தானே இருக்கேன், I am simple person, நான் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கேன். ஸோ நம்மை நாமே நமக்கு ஒரு அறிமுகப்படுத்திக்கிறோம் பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் ஆணவம். உங்களை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவதற்காக சில குறியீடுகள் நீங்கள் வச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா? நமக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த ஆணவம் என்ற சொல்லுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களும் சின்ன சின்ன குழப்பங்களும் உங்களுக்கு ஒரு கோபத்தை உண்டாக்கும். அந்த கோபமும் ஒரு ஆணவம் தான். ஸோ இந்த பிறப்புக்கான காரணம் என்ன? இந்த உடல், மனம், உயிர் வருவதற்கான காரணம் என்ன? ஆணவம், கர்மம், மாயை. இந்த ஆணவம், கர்மம், மாயை தான் உங்களை தியானம் பண்ண விடாமல் தடுத்துட்டு இருக்கு.
இப்போ இந்த மனசுக்கு ஒரு சின்ன பழக்கத்தை சொல்லி கொடுக்கலாம். இந்த மனதுக்கு ஒரு அற்புதமான பேர் இருக்குது, சார்ந்ததின் வண்ணம் ஆதல். அந்த மனம் எதனோட சாருதோ அதனுடைய வண்ணமாக அது மாறிடும். இப்போ மழை இருக்குது, இந்த மழை பொழியும் போது கீழே விழுந்தால் சேத்துல விழுந்தால் சேத்து தண்ணி ஆகிடும், கடலில் விழுந்தால் கடல் தண்ணி ஆகிடும், இல்லை பெரிய வயல் பரப்புகளில் விழுந்தால் ஒரு அற்புதமான நெல்மணிகள் உண்டாகும். அந்த கடலுக்குள்ளே போய் சிப்பிக்குள்ளே விழுந்தால் முத்தாக இருக்கும். அது எந்த இடத்துல சேருதோ அது சேர்ந்ததின் வண்ணம் ஆகிடும். இந்த மனசுக்கு தியானம் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் என்ன அப்படின்னா, இந்த நம்மளுடைய உடம்புக்குள்ளே நான் எங்கேயும் வெளியே கொண்டு போய் எதையும் காட்டக்கூடாது. நம்ம உடம்புக்குள்ளே ஆடாமல் அசையாமல் ஒரு பொருள் கண்டுபிடிச்சி அதை மனசுக்கு சொல்லி கொடுத்துட்டா மனசு அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் அது தியானம் தானே. எவ்வளோ சிம்பிள் தானே அது. அந்த அற்புதமான பொருள் எது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் தான் தீட்சைன்னு பேர். ஒரு மனிதன் தீட்சை எடுத்த பிறகுதான் தியானம் என்ற பயிற்சிக்கு தன்னை பக்குவப்படுத்தி கொள்ள முடியும். இங்கே என்ன சிக்கல் நடக்குதுன்னா, ஒன்றே மந்திர தீட்சை, நயன தீட்சை, குண்டலினி தீட்சை, வாசி தீட்சை, இப்படி தீட்சைகளையே 96 விதமான யோக சாதனங்களாக பிரித்து மக்களை குழப்பி குழப்பி வச்சு அவன் தியானமும் பண்ணலை, பக்தியும் பண்ணலை, அவனுக்கு புரிதல் இல்லாமல் மீண்டும் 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 குழம்பி அவன் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடாமல் அந்த முடக்கு வாதத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.